ஓம் சரவணா அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு ராகு கேது பயிற்சி பலன்கள் முன்னெல்லாம் வந்து சனி பயிற்சியை பார்ப்பாங்க குரு பயிற்சியை பார்ப்பாங்க இப்போ ராகு கேது பயிற்சிகளையும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நைசர்க்கிய பலத்தில் கிரகங்களுடைய வரிசையில் ரொம்ப பலம் பெற்றவர்கள் இவர்கள் இவங்க தான் வந்து பிக் பாஸ் இந்த ராகு கேதுக்களை தாண்டி மற்ற கிரகங்கள் எதுவும் வேலை செஞ்சிட முடியாது ஏன்னா மற்ற ஏழு கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை இவங்க வந்து ஒரு க கண்ணிமைக்கும் நேரத்தில் செஞ்சுருவாங்க அவங்க ஒவ்வொரு வருடமும் வருகின்ற ஒன்றரை வருடம் பதினெட்டு மாதம் கழித்து அவங்க ஒவ்வொரு ராசியையும் கிளாக் வைஸாக நம்மளுக்கு வந்து அவங்க சுற்றி வரும் பொழுது அந்த பாவம் தொட்டு நடைபெற வேண்டிய செயலை இவங்க பண்ணி முடிச்சுடுவாங்க அந்த கிரகம் பண்ண தாமரித்தாலும் எனக்கு தெரிலப்பா எப்படி தான் நடந்தது விஷயம்னு கண்ணிமைக்கிற நேரத்தில் நடந்துருச்சுப்பா எப்படி தான் அதை நான் நல்லா தெளிவாக தாங்க இருந்தேன் எப்படி தான் அந்த பத்திரத்தில் சைன் போடணும்னு தெரில நல்லாதாங்க தாங்க போனேன் இந்த வண்டி எப்படி தான் நான் வந்து தெரியாம ஒரு விபத்தில் மாட்டிடுச்சின்னு தெரியல அப்படின்னு சொல்றோம் இல்லையா ரொம்ப நம்பினாங்க இவன் வந்து ஏமாத்திட்டு போயிடுவான்னு நான் நினைக்கல கொஞ்ச நேரத்தில் என் கண்ணை கட்டிடுச்சு எப்படியும் என் கையில் இருக்க பணத்தை வாங்கிட்டு போயிட்டான் இல்லை என் கிட்ட இருக்கிற ஒரு பணம் கலவு போயிடுச்சு இப்படிலாம் சொல்கிறோம் நம்ம ஒரு நல்லது நட திரீன் தெரியல எனக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் எதிர்பாராத ஒரு சாதகமற்ற விஷயங்கள் நடப்பதற்கும் இந்த ராகு கேதுக்கள் காரணமாகிறாங்க அதனால் பயிற்சியை கண்டு பயப்படுறதை விட ராகு கேது பயிற்சியை தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு பாவம் தொட்டும் அவங்க எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க அதற்கேற்றார் போல இவ்வளோ இவ்வளோ இருக்குதா அவங்க அவர் வந்து சித்திரகுப்தன் மாதிரி எழுதி வச்சிருவாங்க இவங்க இவர் வந்து சனி பகவான் யமதர்ம ராஜா மாதிரி நமக்கு அந்த பாவங்களுக்கு ஏற்ற அந்த கர்மாவுக்கு ஏற்ற ரிசல்ட்டை இந்தந்த க காலத்தில் அது வந்து ஏழரை சனியாக அஷ்டம சனியாக இல்லை சனி தசா புத்தி வரும்பொழுது சனியாக அர்த்தாஷ்டம சனியாக ஏழரை சனியில் மூணு பீரியடு அதை சனியில் வச்சு செஞ்சிருவார் நம்மால் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அப்படி அவர் வந்து தீர்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் தான் சனி அதனால தான் விதியை நிர்ணயிப்பவர் கர்மா காரகம் அப்படின்லாம் நம்ம அவரை கண்டு அஞ்சுகிறோம் வந்து நம்ம திருத்தி நம்ம நல்வழிப்படுத்தப் போகிறார் சனி பகவான் இப்போ இந்த காலகட்டம் இந்த ராக கேதுக்கள் பன்னிரு ராசிக்கும் வந்து அமர்ந்து எப்படிப்பட்ட பலான பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க நாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிடுங்க இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் இந்த சாயாகிரகங்கள்னு சொல்லக்கூடிய யோகத்துக்கு காரகனான பகவானும் ஞானத்துக்கு காரகனான கேது பகவானும் வருகின்ற வைகாசி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணிக்கு அவர் வந்து கன்னிராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகுபகவான் ராசியிலிருந்து நமக்கு கும்பராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க இந்த பயிற்சியால் பன்னிர ராசிகளுக்கு சந்திக்கக்கூடிய சாதகமான பலன்களையும் சாதகமற்ற சூழல்களையும் தெரிந்து எவ்வாறு சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் கண்ணிராசி ராசி கண்ணி லக்னத்திற்கான பழங்களை காண வைக்கிறோம் இந்த சாயாகிரகங்கள் எப்படிப்பட்ட பழங்களை தரவிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உங்களை சாதனை படைக்க வைக்க போகுது ஏன்னா லக்னத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் நமக்கு ஏழில் இருக்கக்கூடிய ராகுவும் மூவ் பண்றதே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய விஷயம் சாதனை அப்படின்னு சொல்லலாம் ஏழில் சனி வந்தாலும் கூட ஒரு நட்பு வீடான முதன் வீடு உங்கள் வீட்டை பார்க்கறதுனால நீங்க அதை ஓவர் கம் பண்ணிடலாம் குருவும் வந்து பத்தாம் இடத்திற்கு வந்தாலும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு வந்து அதிக அளவில் உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு துறை புரியும் இது வரைக்கும் வந்து நிறைய வலி வேதனை மத குழப்பம் எதுவுமே சிந்திக்க முடியாம ஒரு முடங்கி கிடந்த தன்மை ஒரு தொழில் வகையில ஒரு பொருளாதார வகையில ஒரு சிந்தனையே தெளிவில்லாத இருந்த நிலை நீங்கி இந்த சிந்தனை தெளிவோடு அனைத்து விஷயங்களிலும் செயல்படுவீங்க உங்களுக்கு பலவித பிரச்சனைகள் ஒரு உடல்நிலை கோளாறு ஒரு குடும்பத்துல பிரச்சனை ஒரு பொருளாதார கடன் சுமை ஒரு வேலை வாய்ப்புல ஒரு பிரச்சனை வீட்டுல வெளியில எந்த இடத்துலயும் வந்து உங்களுக்கு ஒரு சுமூகம் இல்லாத சூழல் இப்பொழுது தெளிவாகும் மனசு புத்தி உடல் ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக மேம்பட்டு உங்களுக்கு அதிரடியான ஒரு மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொடுக்கும் உங்களுக்கு போல பத்தில் வரக்கூடிய குருவும் உங்களுக்கு தொழில நல்ல மாற்றங்களை தருவார் இப்ப இருக்கிற நிலையிலிருந்து ஒரு அதிகப்படியான ஒரு மேல்நிலை நல்ல ஒரு பொருளாதார வருவாய் நல்ல வந்து ஒரு வெளிநாடு வேலை வாய்ப்பு இதுவரைக்கும் உங்களுக்கு குடும்ப வந்து ஒரு திருமணம் தடைபட்டு ஒரு திருமணம் ஒரு குழந்தை பாக்கியம் ஒரு நல்ல பொருளாதார தனவரவு உங்களுக்கு உடல் நிலை நல்ல ஆரோக்கியம் இருப்பது வாக்குவாதத்திலே ரொம்ப சந்தோஷமாக பண்ணோம் யாரையும் அவளை சீக்கிரம் நம்பாது இது வந்து ஒரு என்ன சொல்றது இதுக்குன்னு ஒரு கொள்கையை வகுத்துக்கிட்டு எல்லா இடத்துலையுமே ஒரு சட்டத்திட்டங்களை போட்டு அவங்க மாதிரி அடுத்தவங்க இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க அந்த வந்து எந்த இடத்துலையுமே ஒத்து வராது இல்லையா ஐந்து வரலும் ஒன்றாக இருப்பது இல்லை வீட்டில் இருக்கா போலே வெளியேவும் வெளியே இருக்கா போலே வீட்லேயும் இந்த சட்டத்திட்டங்கள் வந்து நமக்கு செல்லுபடி ஆகாது விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் உறவுகள்லேயும் கணக்கு பார்த்தா முடியுமா எல்லாத்துக்கும் கணக்கு பார்க்கக்கூடிய கண்ணி இந்த காலகட்டம் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் அவங்களே தான் காரணம் ஆகிடுவாங்க அந்த ஒரு பர்ஃபெக்ஷனை எதிர்பார்த்த அப்படின்னு வந்து சொல்லலாம் நெளிவு சுழிவோடு கலக்கும் போது இவங்க சாதனை படைக்கிறாங்க ஆர்குமெண்ட் வைத்துக் கொள்ளக்கூடாது குடும்பத்தில் ஆர்குமெண்ட்லாம் வைத்தா நமக்கு குடும்ப சா பிரச்சனைகள் இருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட தான் அந்த குடும்பம் வந்து சிறக்கும் நிறைய குழப்பம் இருக்கும் இல்லையா ஒரு சின்ன பிரச்சனைனாலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து சென்ற காலகட்டம்லாம் பூதாகரமாக பூதாகரமா தெரிஞ்சிருக்கும் நிறைய குழப்பங்கள் யார் என்ன சொன்னாலும் எடுத்துக்கொள்ள முடியாத தன்மை அதை சிந்திக்கிற தன்மையே இல்லாமல் கேது வந்து அவங்க மூளையை செயல்படுத்த விடாம ஒரு பின் பின்னிருந்தது அந்த வலை வந்து இப்போ தகர்த்தெறிந்து இப்போ வந்து அவங்க தெளிவாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் தெளிவாக இருக்கும்போது தான் நம்ம சிறப்பாக செயல்பட்டு நம்ம கான்சன்ட்ரேஷன் நம்முடைய பவர்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து குவிக்க முடியும் அந்த பவர் மூலம் நம்ம சிறப்பாக செயல்பட்டு நம்ம வந்து அருமையான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம் you <laughs> கன்னிராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு தொழில் பொருளாதார முன்னேற்றம் வேலைவாய்ப்பு வெளியூர் பயணங்கள் வெளிநாட்டில் ஒரு பிஆர் கிடைக்கிறது அனைத்து விதமான ஒரு ப்ரொபஷன் முன்னேற்றத்திலிருந்து மாணவர்களாக இருந்தால் ஒரு கல்வியிலிருந்து பெண்களாக இருந்தால் அவனுடைய ஆழ்மனை எண்ணங்கள் இருந்து ஒரு சுகஸ்தானம் பெருக்கிக் கொள்வதிலிருந்து கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதிலிருந்து ஒரு ஆரோக்கியம் மேம்படுவதிலிருந்து இப்படிப்பட்ட அனைத்து விதமான நல்ல விஷயங்களும் இப்போ கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பிரச்சனைகள் தீரும் இதுவரைக்கும் வந்து ஒரு அடிவய சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்ல வந்து ஒரு ஸ்கின் சம்பந்தப்பட்டது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு ஜஜீர்ண சம்பந்தப்பட்ட கோளாறு இதெல்லாம் இருந்தா நீங்கி உங்களுக்கு அனைத்திலுமே ஒரு புத்துணர்வு தெளிவு பெறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாமே நீங்கி எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நீங்கே வந்து முழுமையா ஒரு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அருமையான காலகட்டம் நல்ல தன வருவாய் நல்ல ஒரு மணி ஃப்ளோ நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் அதே போல ஒரு திருமண பாக்கியம் அனைத்து விதமான சுப செயற்பாடுகள் இருக்கும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் ரொட்டீன் லைஃப் பாதிக்கப்படாத அளவுக்கு சிறப்பாக இயங்கும்போது உங்களுக்கு அனைத்துமே நல்லா இருக்கும் இது வரைக்கும் வந்து எந்த ஒரு பாக்கியமும் கிடைக்கல எனக்கு தொழிலில் ஒரு அங்கீகாரம் இல்லை ஒரு கெரியரில் இல்லை எனக்கான ஒரு பேர் புகழ் ஒரு நேம் ஃபேம் ஹெல்த்து வெல்த் எல்லாம் இல்லைன்றவங்களுக்கு இப்போ அந்த ஹெல்த்து வெல்த்து நேம் ஃபேம் எல்லாமே கிடைக்கும் தசாபுதிகள் சிறப்பாக இல்லை ஒரு சூரியதசா போது சனி தசா ராகதசா கேதசா புத்தி அந்தெல்லாம் நடக்குதுன்னு இருந்தாங்க மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலையும் உறவுகளையும் கொஞ்சம் விட்டு கொடுக்கற மாதிரி போயிட்டீங்கன்னா கிடைச்சிடும் நகர்ந்ததே இந்த சாயாகிரகங்கள் சம்பத்துகளையும் இந்த காலகட்டம் சென்ற ஆண்டு காலம் அந்த நிலை நீங்கி இந்த காலகட்டம் எல்லா இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு சுபமான பலன்களை தரவிருக்குது நீங்க இப்ப செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை தோறும் சிவாலயங்கள் சென்று வழிபடுவது சொல்லக்கூடாது ஊனமுற்றவருக்கு வயதானவர்களுக்கு உங்களால் அவங்க ஊனமுற்றவர்கள் சொல்லக்கூடாது மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது வாயில்லா ஜீவன்களுக்கு உங்களுக்கு கால முடிஞ்ச அன்னம் தண்ணீர் கொடுப்பது இப்பெல்லாம் வெயில் காலம்தான் பறவைகளுக்கு பட்சிகளுக்கு கொடுப்பது வீட்டை விட்டு வெளியே இறங்கி போனாலே இந்த வாயிலா ஜீவன் சொல்லுவோம் இல்லையா இந்த நம்மளுடைய பெட்ஸு நம்ம நாயெலாம் வளர்ப்போம் இல்லையா நம்ம வீட்டில் வளர்த்தாலும் சரி வளர்க்க முடியாதவங்க அந்த வளர்க்கக்கூடிய அந்த விலங்குகளை பாதுகாக்க அந்த உதவி பண்ணுவது நம்ம ஓரறிவு முதல் ஆறறிவு ஜீவன்கள் வரைக்கும் நம்ம அனைத்து இடத்திலுமே ஒரு அன்போட ஒரு ஒரு லைஃபை சிறப்பாக செயல்படுத்தும் பொழுது இந்த கேது உங்களுக்கு நிறைய வளங்களை கொடுக்க வந்திருக்காங்க நான் ஏற்கனவே பதிவு ஆரம்பத்தில் சொன்னதுதான் மற்ற கிரகங்களை விட ராகு கேதுக்கள் வந்து தடை கொடுத்தாங்கன்னா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது டோட்டலாக மனசும் உடலும் ரெண்டுமே ஒரு அரஸ்ட் ஆகிடுவோம் நம்மளால் செயல்பட முடியாமல் அந்த மூளையில் முடங்கி கொடுத்து எதுக்கு தான் பிரச்சனைனே தெரியாது எதுக்கு தான் குழப்பனே தெரியாது எல்லா இடத்துலையும் நம்ம அதிகப்படியான பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் சந்தித்த நிலை நீங்கி இப்போ தெளிவாக செயல்பட்டு திறம்பட வியூகங்கள் அமைத்து வேகமாக செயல்பட்டு வெற்றியை நமக்குரியதாக ஆக்கிக்கொள்வோம் இந்த சாயா கிரகங்கள் மற்ற கிரகங்களை விட இவங்க தான் வந்து இந்த காலகட்டம் உங்களை சிறப்பாக வழிநடத்தி செல்ல போகிறாங்க அனைத்து வகையிலும் தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு அதே போல் உங்களுக்கான ஒரு பொருளாதார வருவாய் நல்ல ஒரு வீடு வண்டி வாகன யோக சேர்க்கை எல்லாமே ஒரு பிராண்டட் ஐட்டமா குடும்பத்தில் இது வரைக்கும் நீங்கி குழந்தை பிறப்பில் இருந்து எல்லாமே ஒரு பொருளாதாரமாகட்டும் உறவுகளாகட்டும் உடல் ஆரோக்கியத்தாகட்டும் நல்ல சிறப்பான செயல்களை செய்ய போறாங்க இருந்த சனி தடை கொடுத்தாலும் அதையும் தகர்த்தெறிந்து அருமையாக செயல்பட்டு அட்டகாசமான வெற்றிகளை பெறக்கூடிய அருமையான காலகட்டம் கண்ணிக்கு கனிவான பலன்களே இந்த பலன்கள் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய என்ன ஜாதகத்துலாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு திருமணம் பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகங்களை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் கண்ணி ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ராசிகளுக்கும் ராகு கேது கூடிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்க சுய ஜாதகத்துல இப்ப ராகு எங்க வந்திருக்கிறாரு கும்பத்துக்கு வந்திருக்கிறாரு இதே இடத்தில் உங்களுக்கு எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அந்த இடங்கள்ல ஒரு கிரகம் இருந்தால் மிகப்பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதே போல சனி தசா ராகு கேது புத்தி இல்ல சூரியனுடைய அந்தரமோ இல்ல சந்திரனுடைய தசா புத்தி அந்தரமோ அது நடந்து இந்த இடங்கள்லையும் ரகக்கும் போது மிக ஜாக்கிரதையாக மிக கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்துக்கணும் இதெல்லாம் வந்து பொது படங்கள் தான் உங்க சுயசாதாரத்தை ஆய்வு செய்யும்போது இன்னும் சிறப்பாக வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிடலாம் பொதுவா இப்போ வந்து இருக்கக்கூடிய ராகும் இப்போ வந்து இருக்கக்கூடிய கேதுவும் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா ராகு நீங்க உங்களுடைய திறமையை வளர்த்துக்கோங்க உங்களை நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்கோங்க நீங்க ஷேர் பண்ற விஷயங்கள் கம்யூனிகேஷன் ஒரு வாட்ஸ்அப்போ ஒரு ஃபேஸ்புக்கோ இல்லை ஒரு ட்விட்டரோ ஒரு இன்ஸ்டாகிராமா நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்றீங்களோ நல்ல விஷயங்களை பேசுறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் உங்களுடைய திறமை உங்களுடைய அறிவை வந்து நல்லா வளர்த்துக்கோங்க லௌகீக விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க நல்லா உங்க அறிவுக்கு தீனி போடுங்க அதே போல உங்க செயல்களை வந்து சிறப்பா செய்யுங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு உண்டான முயற்சியை போட்டுட்டு நீங்க கடந்துருங்க இந்த விஷயம் நான் பண்ணிட்டேன் இது நடந்தே ஆகணும்னு நீங்க பிடிச்சு வைக்கும்போது கேது உங்களுக்கு தராம போயிடும் அப்போ கேள்வி சொல்றது என்னன்னா உங்களுடைய உழைப்ப சிறப்பாக தீவிரமா எதையும் எதிர்பார்க்காம போட்டு நீங்கள் கிடக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பழங்களை நான் தரேன் அப்படின்னு சொல்லுது அப்போ ஐந்தாம் பாவம் உங்களுக்கு சிறப்பாக அதை பூர்வ புண்ணியம் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு முழுமையான லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்ணணும்னா சிறப்பாக திறம்பட உங்கள் மூளையையும் உங்கள் உடல் உழைப்பையும் போடும் பொழுது நேரம் காலம் பார்க்காமல் உழைக்கும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடம் அந்த பூர்வ புண்ணிய சார்ந்து இருக்க கேது உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு நேர் வழியில ஒரு பிரின்சிபலோட ஒரு கொள்கையோட ஒரு கட்டமைப்போட ஒரு டைம் பாஸ்க்குள்ள உங்களை பிக்ஸ் பண்ணி சிறப்பாக உழைக்கும் பொழுது பதினொன்னு என்று இருக்க ராபம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்காத ஒரு செல்வ வளமையையும் ஒரு நல்ல லைம் லைட்லையும் உங்களுக்கு தெரிவிக்க தெரிவிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் கோளறு பதிகம் படிப்பதும் கந்த அரங்காலத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை படிப்பதும் அபிராமி அந்த வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுவத்தி ஐந்து நாற்பது இந்த ஆடறதுல தான் படிக்கணும் படிக்கும்போது மன சஞ்சலங்கள் இருக்காது நவ கிரகங்களால் தொந்தரவும் இருக்காது நவ நமக்கு நன்மை ஆயிடும் எந்த வித தசாபுதியை இருந்தாலும் சிறப்பாக கடந்துடலாம் பன்னெண்டு ராசிக்காரர்களும் ராககேதை நன்மை செய்தாலும் சரி இல்லை நியூட்ரிலா இருந்தாலும் சரி இல்லை அதிகப்படியான ஒரு நன்மை இருந்தாலும் சாதகமற்ற சூழல் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த ராக கேதை ட்ரான்ஸ் கேட்டோம் இந்த சிம்மத்தையும் கும்பத்திலையும் இதை பின்பற்றும்போது நீங்க சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக் கொள்ளலாம் ஒரு சுக்கரதை நடக்குது ஒரு குரு நடக்குது ஒரு புதன் தசா நடக்குது உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான உங்கள் இதுக்கு வந்து ஒரு பொருளாதார கொடுக்குற தசைகளாக இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் அடைவீங்க இல்லை ஸ்தானமாக இருக்குதுன்னுபோது உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு திருமணம் குழந்தை பாக்கியம் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க இதற்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும் அதே போல் கேது பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவெல்லாம் ஆயில்யம் மிருகசிரிஷம் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இல்லை ஓகே உங்களுக்கு இப்போ ஐந்தாம் பாவம் இருக்குது அந்த பாவம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவங்களாம் இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா இந்த ராக கேதுக்கள் இப்போ முழுமையான பலனை தரணும் பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் பதினொன்று என்ற உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பாம்பு பிடிக்கிறவங்களாம் ரொம்ப வசதி வாய்ப்போடு இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு இந்த நட்சத்திர நாட்களில் உதவி செய்கிறது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும் ஆயில் நியத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் மிருக சீரிஷம் ரோகிணி எடுத்துக்கோங்க இந்த நட்சத்திர ஒரு கிரகம் இருந்து அது எத்தனாவது பாவமாக வருதோ அந்த பாவமும் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆக வாழ்வியல் செயல்பாடு பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு வாழ்வியல் செயல்பாடு மற்றவங்களுக்கு உதவுது இந்த காலகட்டம் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை முதல்ல மிக தான தர்மத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுது கேதுனாலே ஆதரவற்றவர்கள் யாரும் இல்லாதவர்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிரந்தர நிரந்தரமான செல்வ வளமையெல்லாம் நீங்கள் மிக சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம் அது கண்கூடாக காணலாம் அந்த ஒரு மன அமைதி மன நிம்மதி மன நிறைவு கிடைக்கும் நடக்கக்கூடிய செயல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக ஏன்னா ஒரிஜினல் ஐந்திலேயே கேது சம்மந்தப்பட்டார் அப்போ இயற்கையாகவே அந்த மன சோர்வு ஏற்பட்டுடும் மன அழுத்தம் ஏற்படும் இதை போக்கிக் கொள்வதற்கு நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு இறை வழிபாடு தான தர்மங்கள்லாம் செய்யும் போது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லிட்டான் அப்ப நீங்க இறைவனை கூட வணங்க வேண்டாம் ஏழைகளுக்கு உதவ உதவ உங்களுடைய கர்மாவும் குறையும் உங்க மன இயக்கமும் தீரோ உங்களுக்கு இயற்கையாகவே அந்த மன நிறைவும் சந்தோஷமும் தானாகவே ஏற்பட்டும் உங்க கர்மா கிளென்சிங் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம் இந்த பலன்கள் வந்து நல்லா நடைபெறுவதற்கு இந்த வாழ்வியல் குறைபாடுகளை நீங்கள் பின்பற்றுங்க இந்த பதிவை வந்து தவறாமல் கேளுங்க நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க விடைபெற்றுக் கொள்வது ஆத்திய சுவர்ணலட்சுமி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அறிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியர் பார்த்து தரப்படும் நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுகமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சொர்ணலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்